ஒரு காற்றிலுமாய் கலராதே, ஒரு வீர்ப்பிலுமாய் துளையாதே, கரளே குளிராய கினாவே நோவே தேனே.
போன உசுறு வந்துருச்சு, வாரி அணைக்க சொல்லிருச்சு, இது போல இனிமேலும் நடக்காதே ஒரு நாளும்.
உதடு ஒட்டாம மூணு வார்த்தை சொல்லுங்க.
Quarter, water, glass.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா உத்தரத நிறுத்து. இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா உத்தரத நிறுத்து. எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்க.
ஜி ஜி, இங்க ஒயின் ஷாப் எங்க ஜி?
ஜி, இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு ஜி.
2 கிலோமீட்டருங்களா? இப்படி போய் ஸ்ட்ரைட்டா போனா வருங்களா?
ஆமா ஜி, ஸ்ட்ரைட்டா போனோம். ஜி ஜி, எங்க போறீங்க?
ஜி, ஒயின் ஷாப்புக்கு தாங்க ஜி.
ஜி, நாங்களும் அங்கதான் போறோம், பின்னாடி நில்லுங்க.
ஐயோ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எங்க அண்ணனை பார்த்துட்டேன், பேசிட்டேன், தொட்டுட்டேன் தொட்டுட்டேன். ஐயோ, அதே முடி, அதே மீச, அதே மூக்கு, அதே வாயி, அதே கை, அதே காலு, அதே ஸ்டைலு. ஐயோ ஐயோ, நான் தானா நான் தானா நான் தானா? அதே பார்த்து நீ தானா நீ?
போட்ட மெத்த போடு, நீ போடு சத்த போடு.
காயாத வைக்க போரு, ஓம்போரு அக்க போரு.
என்ன பாரு கண்ண பாரு, பொண்ண போல சின்ன தேரு.
ஜோடி மஞ்சக்கூரு.
The girl is bad. The girl is dangerous.
ஒரு பீரு.
ராத்திரி அடிச்ச மப்பே ஒண்ணு இறங்கல, அதுக்குள்ள பீரா?
அதோ அந்த பிராந்தி கடையில் குடிக்க வேண்டும், இதோ இந்த மரத்தடியில் கிடக்க வேண்டும். ஒரே வேட்டியில் ஒரே சட்டையில் ஒரு மாசம் பூரா குளிக்காம சுத்துவோம்.
பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாத எத்தனை பேர் குடிக்க வந்துக்கிறீங்க? எல்லாம் கை தூக்குங்க.
பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்ல இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லை.
நினைச்சு நினைச்சு தவிச்சு தவிச்சு உருகி உருகி கிடந்த மனசு பறந்து போகுதே. மனச புடிச்சு கசக்கி புழிஞ்சு பயம்.
என்னடா பார்ல தகராறு பண்ணிருக்கீங்க?
சார் சார் வாங்க சார், உங்களை நானே வந்து பார்க்கலான் இருந்தேன். எம்ஆர்பி ரேட்டோட அதிகமா 10-20 கூட வச்சு விற்கிறாங்க சார். சில நேரத்துல மூடி திறக்க வர மாட்டேங்குது. கீழே ஒரு தட்டு மேல ஒரு தட்டு தட்டுற கிரு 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 கிருன்னு சுத்திக்கிட்டே இருக்கு சார். இவ்வளவு சிரமப்பட்டு குடிச்சும் போதை ஏற மாட்டேங்குது. நீங்க அதிகாரி தானே, குடிச்சு டெஸ்ட் பண்ணுங்க.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாய்.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறி பேசுறீங்க, எதுக்குடா இங்க வந்தீங்க?
எங்களுக்கும் ஜாதி மதம் ரெண்டும் இல்ல.
ஆதார் அட்டைங்க, வீட்டு பட்டாங்க, ஓட்டு போட ஐடி கார்டுங்க. இந்த கொரோனா வந்ததுலேருந்து 2 மாதம் குடிக்கலைங்க. கை காலெல்லாம் வளவலன்னு போகுது. ஏதோ நம்ம அரசுல கடை விட்டுட்டாங்க எங்கள் பரிதாபப்பட்டு. இப்போ எனக்கு 1000 ரூபா கூலிங்க. நான் அது விட்டுட்டு கூட வந்துட்டேங்க. வீட்டு பட்டா வேணும்னாலும் தரேங்க, வாட்டர் மட்டும் கொடுங்க தயவு செஞ்சு. இன்னும் என்ன பண்ணலாம்? காலில் உழுவிட்டா?
யார் காலில் விழுவுறீங்க?
யார் காலில் வேணாலும் உழுவ சொல்றேன்.
போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறொன்றும் வேண்டாமே.
ஓல்டு மங்கு, அந்த ஓல்டு மங்கு உள்ள போச்சு பங்காளி, இந்த கோல்டு மங்கி போச்சுதடா பங்காளி. வேதனையில் போட்டுக்கிட்டேன் மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு.
తేనె వినువో తేనెటీగవో తేలేదెలా மாமழ முத்தம் மல்லி கொழுந்தோ மீனோ மாறி வில்லோ தொட்டவுடனோடுறியே தொட்டுரு மின்னாட்டே.
அம்மா, ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜாலி, ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.